அந்த மாமடிக்காரரின் குரல் வேண்டுமா? அந்த மாமடிக்காரரின் குரல் வேண்டுமா? அந்த முதித்தரின் குரல் வேண்டுமா? அந்த நடுத்தர வர்க்கத்தின் குரல் வேண்டுமா? யார் குரல் அது வேண்டுமா?
யார் குரல் வேணும்?
அவர் அவர் குரல் தான் சொல்லு. அந்த மாமடிக்காரனின் குரலா வேண்டும். இப்போ.
ஆமாம், கூட வரு.
இது இதை போட்டு இது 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 இந்த மாமனுடைய நெஞ்சத்தை பார்க்க வந்துட்டேன். சந்தோஷம் நான் கதியில் போயிட்டேன். மாமன் செத்து சிவலோகம் போல இந்த இடத்துல தான் நான் இருக்கேன். என்னை பார்க்க வந்துட்டேன். என் பையன் இது என் பையன் எங்க? ஆ,
கை கொடு, கை கொடு.
என் செல்வமே, எங்கேயும் அமலு குட்டி அமலே.
என் செல்லமே என்னை பார்க்க வந்துட்டியா? நீதியா நேர்மையா எனக்கு? மாமா மாமா, ஏ மாமா எங்க? இந்து மாமா எங்க? மாமா
ஆ இருக்கும்.
அக்கா
சரி
ஏதோ நான் பார்த்த இந்த நிலைமைக்கு அம்மா அம்மான்ற ஒரு ஸ்தானத்தில் தான் நான் இருப்பேன். நான் இருந்தாலும் சரி, இப்போ நான் கூப்பிடுறேன் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஏதோ எந்த நிலைமைக்கு நான் கதி ஆயிட்டேன்.
சரி
எனக்கு அப்பாவும் நீங்கள் தான், அம்மாவும் நீங்கள் தான்,
சரி.
எல்லாமே நீங்கள் தான் நினச்சி வந்து
நான் என் தோட்டத்தோட யாருமே இல்லைம்மா.
இன்னைக்கு என் பஞ்சாதி அனாதியா ஏதோ கதியாக்கி வந்துட்டு. என் மச்சாத்தி எங்க? மடி அம்மா, ஏதோ எங்கே தாய்த்து மகிமை இருக்குது, என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க. எங்கே தாய்த்து இருக்குமா, என்னை பேசவே விட மாட்டேங்கிறா. தாய்த்து எங்கே இருக்குது, என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க.
இல்லையே.
இங்கே எங்கேயே இருக்குது தாய்த்து மகிமை. சந்தோஷம் இல்லாத கதியில் மாறிட்டேன். இந்த மாமனோட நெஞ்சத்தை தூக்கி போட்டு வந்துட்டேன். மடி
பிள்ளைங்க கூட இருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும்.
ஏதோ எனக்கு அம்மா அப்பா எல்லாமே உங்கள் அம்மா உங்கள் அப்பா தானே. அந்த நிலைமைக்கு தானே இருந்தேன். இது யாரும் எதிர்பார்க்காத வண்ணமாக நான் இருந்தேன். ஏதோ நான் போன தொழில் செய்தேன், சம்பளம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தருவேன். ஏதோ எந்த நிலைமையும் இல்லாத கதியில் நான் பண்ணிட்டேன். மோசம் போயிட்டேன். இந்து இந்து ஆறாறு ஆறு பாடி என் பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு, என் பொண்ணை படிக்க வச்சு, என் பையனை படிக்க வச்சு, என் செல்வமே
அவங்க தான்
இந்த அப்பா பார்க்க வந்துட்டேடா என் தங்கமே. எத்தனை நிலைமைக்கு நான் இருப்பேன் இந்த அப்பா சிவா. ஏதோ சந்தோஷம் கதியில் என் பொண்ணை விட்டுட்டு உன்னை விட்டுட்டு நான் பறந்து போனேன்டா. இந்த அப்பா மாதிரி சாவு கிடைக்குமா எங்காவது? எந்த நிலைமைக்கு கதி பண்ணி வச்சுட்டாங்க பத்தியம்மா.
அதை பண்ணவங்க யாரோ அவங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்கணும்.
பார்த்தோம் பசியாராத என்னுடைய அம்மா அப்பா யாருமே வரல என்னோட வார்த்தை கேட்க. என் சகோதரி வரல, என் சகோதரிங்க வரல, ஏதோ யாருமே என்னோட வார்த்தை கேட்க வரல.
யாருமே வரல.
இன்னைக்கு போராட்டம் மூழுது. போராட்டத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாகுது. மனஸ்தாபத்தின் பிரகாரம் சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாகுது.
நீங்கள் மூணு பேரும் நல்லா வச்சுருந்தா போதும்.
மாமா மாமா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு உன்னை தானே நான் அப்பான்னு சொல்லிட்டு நினைப்பேன்.
சொல்லுங்க சொல்லு. சரி சரி சரி.
நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே.
அது தெரியுமா?
எனக்கு இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு துரோகம் பண்ணுறவங்கள நான் கதியாக்காத விட மாட்டேன்.
அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். சரி.
ஏதோ இந்த இது சத்தியமாக செய்து முடிப்பேன் இந்த மாமை. ஏதோ இன்னைக்கு பூ அந்த பொட்டு அந்த மஞ்சள் குங்குமம் வந்துட்டியே இது.
எனக்கு யாரும் இல்லை.
ஒன்று நினச்சி நான் அழுவனா, என் மகனை நான் படிக்க வைக்கணும்னு ஆசை வச்சு ஆசை வச்சு என்னோட மகளை எப்பவுமே அவங்க கேட்டதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து தருவேன். என் பசங்களை நினச்சி அழுவேன்னா, இது உங்கள் அப்பங்க அம்மாலாம் தன்னந்தனியாக ஆளாயிட்டாங்களே, என்னை நம்பி இருந்த சகல படியும் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். வாசுகி
ஆமாம்மா.
வாசுகி, என்னை பார்க்க வந்துட்டேன். இந்த மாமனுக்கு என்ன கொண்டு வந்த?
ஆமாம்மா. இல்லம்மா.
நான் எப்பவுமே உன்னை தரங்கட்டம்ல பேச மாட்டேன். எல்லாமே ஒன்றுன்னு தான் நான் நினச்சி பார்த்தேன். அம்மாவுக்கு அம்மாவா, ஏதோ அம்மா, மாமிக்கு மாமியா நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு நான் போயின்னு இருந்தேன். என் பசங்களை வச்சுட்டு தன்னந்தனியாக இறந்துக்கிறேன். இதை உங்களை வந்து பார்ப்பேன். ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு அத்தைக்கு அத்தையா, மாமிக்கு மாமியா, அம்மாவுக்கு அம்மாவா நீங்கள் இருந்தீங்க. அக்காவுக்கு அக்காவா நான் உங்களை தானே நேசிப்பேன். எல்லாமே நேசிச்சோம், நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
என் பிள்ளைங்களுக்கு எல்லாமே மறந்து போச்சும்மா. என் பிள்ளைங்களுக்கு என்ன சொல்றது, ஆள் இல்லாத.
அம்மா, இன்னைக்கு என் மாமா இருக்காங்க, இதை பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கையில் தான் ஏதோ நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு நான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு தான் நினச்சி பார்த்தேன். இந்து ஏதோ நான் சாக முடியாத நிலைமைக்கு கதியாட்டேன்.
பேச மாட்டோம். வெடி வெடி காத்து.
செத்து மாண்டு படிச்சோம். என் பசங்க மேலே தான் என்னுடைய ஆத்மா, என் பொண்ணு மேலே தான் என்னோட ஆத்மா. அமலுக்குட்டி,
பேசுமா, கூப்பிடுதுமா, பேசு.
பேசுமா.
அமலே, உன்னை பார்த்து ஒரு வேகம் என் கண்ணை பார்த்துச்சு, என் கண்ணை பார்த்து ஒரு வேகம் உன்னை பார்த்துச்சுமா. ஏதோ உங்களே அழிக்கக்கூடிய நிலைமைக்கு கதியாக்குறாங்க. என் பையனுடைய அங்கத்தை அழிக்கணும்னு நினச்சிருக்காங்க. அந்த நிலைமைக்கெல்லாம் கதியாகணும். அந்த சொத்து சுகம், வீடு வாசல், அந்த காலி இடம் இது அதை போய் நீ கேட்காத. அதை கேட்டால் எதனா பண்ணுவாங்க. ஏதோ அந்த காக்கிச்சட்டை போட்டவனோட அதிகாரத்தில் அந்த கருப்பு அங்காடி போட்ட இடத்துல நம்ம பேசிக்கலாம், நீ கவலைப்படாத. என் காசு வந்துச்சா இந்து? இந்து உன்னோட முகத்தை
இன்னும் இல்லையேம்மா.
காசுலாம் வேணாம்.
பார்த்து தான் உன்னோட முகத்தை பார்த்து தான் டெய்லி போவேன். என் வண்டி காலியாக இருக்குது. இது என் வண்டி யார் ஓட்டுறது?
உன் வண்டி யாரோ ஒருத்தர் விற்காமே வச்சிருக்காரு வண்டி.
நான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க கூட தான் இருக்கு. அது மட்டும்தான் ரீசன். நீ வந்து
என் பையன் ஓட்டுட்ட வண்டி. அப்பு என் செல்லமே, நீ ஓட்டுடா என் வண்டியை. என் ராஜா, இதை உன்னோட முகத்தை பார்த்து என்னோட முகத்தை எடுத்துக்கோன்னு சொன்னேன்.
வெடி வெடியா அப்படித்தானம்மா கேட்டா.
என்னோட முகத்தின் பிரகாரம் நிம்மதி இல்லாதது அந்த ஆபத்தில் கூட என்னோட நினைவு என் பொண்ண மேலதான். என் செல்லமே, நீங்க இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாடா என் தங்கமே. உம்மா இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா எனக்கு. எத்தனை திசையில போனாலும் இந்த அப்பா சிவா மாதிரி கிடக்குடாடா உங்களுக்கு.
என் பொண்ணுக்கு கிடைக்கணும். என் ஆசை மகளே, அம்மாடி, உன்னை படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு டாக்டர் பட்டம் வாங்கி உனக்கு நீட்டு தேர்வு எழுதி உன்னை பாஸ் பண்ணணும்னு நினச்சேன். என் தங்கமே, என் ராசாத்தி அம்மா, உங்களை முன்ன விட்டு பின்னாடி அழகு பார்த்த இந்த அப்பா மன நிம்மதி இல்லாத கதியில போய் சேர்ந்துட்டேன். அந்த ஹாஸ்பிட்டலில் கூட அம்மா, அந்த ஹாஸ்பிட்டலில் கூட எனக்கு வா வான்ற குரல் தான் கேட்டுச்சு.
வந்துருப்பா வந்துருப்பா நானு உன் கூட.
அந்த குரலின் பிரகாரம் என்னை கொண்டு போயிருந்தா கூட நான் நல்லாயிட்டு இருப்பேன். நான் செத்துக்கூடிய வேலை இல்லை உன்னை விட்டு இந்த.